Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்னைக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு sunday மார்னிங் தாங்க. டேவை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு பிரைட் சன்னி டேவாக இருக்குது. ஆஃப்டர் லாங் டைம் வந்து சியாட்டலில் இந்த மாதிரி ஒரு நல்ல வெதரை இன்னைக்கு பார்க்குறோம். ஆல்மோஸ்ட் வந்து சம்மரை நெருங்கி வரனால தாங்க வெதருமே வந்து இங்கே பெட்டர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அஃபிஷியலாக சியாட்டலில் வந்து சம்மர் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா ஜூன் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டுக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ஒரு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான், தோசை அண்ட் சாம்பார் அப்படின்ட்டு. சாம்பார் ஆல்ரெடி வச்சாச்சு. இனிமேல் தோசை ஊற்றி கடகடன்னு எல்லாருமே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் க்ரோசரி ஷாப்பிங்லாம் போக வேண்டியது இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே வந்து June third week and fourth week மேலே தான் வந்து ஒஃபிஷியல் சம்மரே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இங்கே இருக்க பசங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் வெக்கேஷனுமே அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும். எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து குழந்தைங்களுக்கு சம்மர் வெக்கேஷன்லாம் ஃபுல்லாக முடிஞ்சு இப்போ ஸ்கூல் ரீஓப்பனே பண்ணிட்டாங்க. பட் இங்கே வந்து பார்த்தோன்னா அப்படியே ஆப்போசிட்டு, இனிமேல் தான் ஸ்கூலே முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து எங்களுக்கு ஹாலிடேவே ஸ்டார்ட் ஆகும். sunday அப்படிங்கிறனால காலையில் ஏஞ்சல்லேருந்தே பார்த்தோம்னா அத்விக் வந்து அவனுக்கு ஏதோ பிடிச்ச ஒரு படத்தை போட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா எதுவுமே சாப்பிடவே இல்லை. அதனால தான் நான் ஒரு பக்கம் அவசர அவசரமாக தோசை ஊற்றிட்டு இருக்கேன். எக்ஸாக்டாக சொல்ல போகணுன்னா இங்கே சியாட்டலில் வந்து ஜூலை ஆகஸ்ட் தாங்க சம்மர் வெக்கேஷனே. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அகாடமிக் ஸ்கூல் இயர் அப்படின்னு பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் வந்து செப்டம்பர் கிட்ட ஆயிரும். ஸோ அந்த டைம்லலாம் நம்ம ஊரில் குவார்டர்லி ஹாலிடேஸே விட்டுருவாங்க. மற்ற எல்லா வீட்லேயும் இருக்க மாதிரி நம்ம வீட்லேயுமே வந்து sunday அப்படின்னா யூஸ்வலாக வந்து நான்வெஜ் தான் வந்து நாங்கள் சமைப்போம். ஸோ இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் தாங்க வெஜிடேரியன். ஸோ லஞ்ச் வந்து பார்த்தோன்னா டெஃபினட்டாக வந்து நம்ம நான்வெஜ் தான் குக் பண்ண போகிறோம். அடுத்ததான் வந்து ஆத்விக்கோட ஆன்லைன் கிளாஸஸ் தாங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பேசிக்லி இது என்ன கிளாஸ் அப்படின்னா மேத்ஸ்க்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் தான் இது.
Seven times five equals to thirty-five. thirty-five plus four equals to thirty-nine. So you put thirty-nine there.
Very good, very good. This is the answer.
So இது யார் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மிஸ்டர் நீலகண்டா பானு அப்படின்ட்டு அவர் வந்து வேர்ல்ட்ஸ் ஃபாஸ்டஸ்ட் ஹியூமன் கால்குலேட்டர் அப்படின்ட்டு பட்ட பேரே வாங்கினவர். ஸோ அவர் உருவாக்குன கிளாஸஸ் அண்ட் கோர்ஸ் ப்ளஸ் அவர் ட்ரைனிங் கொடுத்த டீச்சர்ஸ் தான் இப்போ வந்து நம்மள மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில் குழந்தைங்களுக்கு முக்கியமாக எதை ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து மென்டல் கால்குலேஷன்ஸ் பண்ணுறது தாங்க முக்கியமான விஷயமே. அது வந்து கால்குலேஷன்ஸ் வந்து லெஃப்ட் டு ரைட் மெத்தடில் வந்து சொல்லித்தராங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஃபைவ் மந்த்ஸ்க்கு மேலே இந்த கிளாஸஸ் ஆத்விக் அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கான். ஸோ நல்ல ஒரு இம்பாக்ட் இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ லொக்கேஷன் வந்து பார்த்தோன்னா நம்ம உலகத்தில் எங்கே இருந்தாலுமே இவங்களோட ஆன்லைன் கிளாஸஸ் வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக யூஎஸ்ஏல இருந்தீங்க அப்படின்னா கூட நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். பேரண்ட்ஸ்க்கு வந்து பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் ப்ரோக்ராம் செட் ஆகுமா இல்லையா அப்படின்ட்டு உங்களுக்கு நிறைய கொஷின்ஸ் இருக்கலாம். ஸோ அதுக்காகவே தான் வந்து அவங்க ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸே வந்து ஆஃபர் பண்ணுறாங்க.
ஸோ இந்த ஃப்ரீ டெமோ கிளாஸ் எடுத்து அட்டென்ட் பண்ணும்போதே பேரண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆகி நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் நமக்கே தெரியும். இவங்களை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அடுத்ததாக இப்போ ஜேடி மார்க்கெட் அப்படின்ட்டு ஒரு கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இது வந்து நம்ம வீட்டு பக்கம் அப்படின்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் தூரம் தான். அதனால தான் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக எங்களால் வர முடியாது. ஸோ எப்பயாவது ஒரு தடவை பிளான் பண்ணி தான் இதுக்கு வர மாதிரி இருக்கும். இது எப்படின்னா வெறும் இந்தியன் கிராசரிஸ் அப்படின்ட்டு இந்த கடையை சொல்ல முடியாது. இவங்க வந்து முக்காவாசி வந்து பாகிஸ்தானி அண்ட் மெக்சிகன் ஸ்டஃப்ஸ் எல்லாமே கூட வச்சுருப்பாங்க. ஸோ இது மாதிரி ஒரு ஃபியூஷனாக இருக்கும் இந்த கடை. நிறைய டிஃப்ரெண்ட்டான க்ரோசரி ஸ்டஃப்ஸ்லாம் இங்கே நம்ம பார்க்கலாம். முக்கியமான விஷயம் வந்து இந்த கடைக்கு நாங்கள் எதுக்கு வந்து வருவோம் அப்படின்னா, இங்கே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான வந்து ஹலால் மீட் எல்லாமே கிடைக்கும். India வில் ஒரு சூப்பர் மார்க்கெட் போனோன்னா என்ன மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் பார்க்கலாமோ, ஸோ அது எல்லாமே இந்த கடையில் வந்து மோஸ்ட்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சைடு ஃபுல்லாக இருக்கிறது பாருங்கள், இந்த ஹோல் அயலுமே வந்து ஃப்ரோசன் செக்ஷனுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக வந்து வச்சுருக்காங்க. Different types of naans, parathas, roti, samosas இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நமக்கு இந்த ஃப்ரோசன் செக்ஷனில் கிடைக்கும். அடுத்ததாக இது ஃபுல்லாகவுமே வந்து மீட்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் செக்ஷன் தாங்க. ஸோ இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டியும் இதுதான். இங்கே ரேக்கில் வந்து பார்த்தோன்னா வந்து கம்மியாக தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா கட் பண்ணி அவங்க வைக்க வைக்க வந்து இங்கே எல்லாமே வந்து காலி ஆயிரும், நல்ல ஃபாஸ்ட் மூவிங். பட் உள்ளே வந்து கடையில் கேட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து நமக்கு goat, chicken எல்லாமே வந்து அழகாக வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க. ஜென்ரலாகவே வந்து யூஎஸில் எல்லாருமே வந்து கேஷுவலாக யூஸ் பண்ணுறது வந்து ஃப்ரோசன் மீட் தாங்க. வாங்கி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுதான் இங்கே வந்து மற்ற அமெரிக்கன் சூப்பர் மார்க்கெட்ஸ்லையும் நிறையா கிடைக்கும். பட் இந்த இந்தியன் க்ரோசரி ஸ்டோரோட ஸ்பெஷாலிட்டியே வந்து இந்த ஃப்ரெஷ் கட் மீட் தாங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தோன்னா ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு புட்சரும் இருப்பாங்க. நமக்கு முக்கியமாக வந்து லைக் goat, chicken எல்லாமே வந்து என்ன மாதிரி பீசஸ் வேணும் அப்படின்ட்டு நம்ம கேட்டே வாங்கி கட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இது எல்லாமே வந்து ஹலால் மீட் தாங்க. எப்படி சொல்கிறதுனா லைக் chicken, lamb மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு வெளியில் இருக்க அமெரிக்கன் சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயே கிடைக்கும். ஆனால் goat வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கட் பண்ணி வேணும்னா இந்த மார்க்கெட்டுக்கு தான் வந்தாகணும். நம்ம மட்டும் இல்லைங்க, நம்மள மாதிரி நிறைய இந்தியன்ஸ் வந்து முக்கியமாக goat வாங்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த பாகிஸ்தானி ஸ்டோருக்கு தான் வருவாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து வெஜிடபிள்ஸ்க்கான ஒரு செக்ஷன் தான். ஸோ இங்கே எல்லாமே நம்மளோட நாட்டு காய்கறிகள் எல்லாம் சூப்பராக கிடைக்கும். லைக் பாவக்காய், பீர்க்கங்காய், கோவக்காய், புடலங்காய் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இங்கே சூப்பராக கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அது வந்து குறிப்பாக வந்து வீக்கெண்டாக பார்த்து வந்தோன்னா நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து புதினா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த மாதிரி விஷயங்கள் ப்ளஸ் கீரை கூட வந்து வீக்கெண்டில் வந்தோம் அப்படின்னா நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க.
நம்ம ஊர் மாதிரிலாம் இங்கே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கீரைலாம் பார்க்க முடியாது. முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் கோங்குரா, இந்த மாதிரி ரெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் கீரை தான் மோஸ்ட்லி இருக்கும். நம்ம ஊரில் சம்மர் சீசன் அப்படின்னாலே மாங்காய் ஃபென்டாஸ்டிக்காக கிடைக்கும். பட் இங்கே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். அட்லீஸ்ட் இந்த மாங்காய் இன்னைக்காவது இந்த கடையில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த பலாப்பழமும் எகெயின் வந்து இங்கே ரொம்ப ரேராக தாங்க கிடைக்கும். அமெரிக்கன் சூப்பர் மார்க்கெட்ஸ்லலாம் நான் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி ஏஷியன் சூப்பர் மார்க்கெட்ஸ் இல்லைனா இந்தியன் க்ரோசரி ஸ்டோரில் சம்டைம்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. இது எல்லாமே வந்து இளநீ தான். ஸோ அந்த மேலே இருக்க அந்த தேங்காய் மட்டையெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு பாக்ஸ் ஷேப்பில் அழகாக வச்சுருக்காங்க. யங் கோக்னட்னு போட்டிருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் இது எல்லாமே வந்து கற்றாழை தாங்க. க்ரீன் கேக்டஸ், அதுக்கப்புறம் ரெட் கேக்டஸ் அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. ஸோ நான் இது வரைக்கும் இது வந்து சமைச்சதே இல்லை. ஸோ நீங்கள் யாராவது இது வந்து சமைச்சு டேஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது ஃபுல்லாமே வந்து ரைஸ் செக்ஷன் தாங்க. ஸோ எகெயின் இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ரைஸ் வந்து பார்க்கலாம். நார்மலான இந்தியன் க்ரோசரி ஸ்டோர்ஸ் போனோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற Ponni boiled rice, Sona Masoori rice அந்த மாதிரி நிறையா பார்க்கலாம். பட் இங்கே வந்து பார்த்தோன்னா தாயோட ஜாஸ்மின் ரைஸ் வச்சுருக்காங்க, பாஸ்மதி ரைஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. பேசிக்லி இது வந்து ஒரு பாகிஸ்தானி கடை அப்படிங்கிறனால ரைஸ் வெரைட்டிஸே ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் வச்சுருக்காங்க. டோ கிட்லேருந்து ஆம்னி குக் செஃப் ரோபோட் தாங்க வந்திருக்கு. ஸோ குயிக்காக ஓப்பன் பண்ணி இதை ட்ரை பண்ணியும் பார்த்துடலாம். ஸோ இது எப்படின்னா வந்து இது வந்து ஒரு ஸ்மார்ட் குக்கிங் மெஷின் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். எப்படின்னா இது வந்து ஒரு ஸ்டாண்ட் மிக்சராக யூஸ் பண்ணலாம், இல்லை ஒரு slow cooker, chopper, juicer, blender, இந்த மாதிரி என்ன கிச்சன் நீட்ஸாக இருந்தாலும் இந்த ஒரே மிஷின் எல்லாத்தையுமே வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிடும். உள்ள வந்து ஒரு mixing bowl, blade cover, slow குக்கான ஒரு பிளக், அதுக்கப்புறம் ஒரு steamer set with shimmering basket அப்படின்ட்டு நிறைய ஆக்சசரிஸோட வருது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக குக் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய செவன் இன்ச் டச் ஸ்க்ரீனும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே இருக்குது. நிறைய ரெசிபீஸும் வந்து ஃபார் பிகினர்ஸ்க்கு வந்து இருக்குது. எப்படின்னா இவங்களோட ஆப்பை வந்து நம்ம சிங்க் பண்ணிட்டோம்னாலே like three thousand plus free and easy to follow online ரெசிபீஸும் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம புது புது டிஷ்ஷஸ் நிறைய ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஆம்னி குக் வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக the most advanced machine learning A I chip வச்சு தாங்க டிசைன் பண்ணியிருக்காங்க.
Which means நம்ம ஒரு டிஷ்ஷை செலக்ட் பண்ணோன்னா போதும், அதுக்கு எவ்வளோ குக்கிங் டெம்பரேச்சர் வேணும் ப்ளஸ் எவ்வளோ டைம் ரெக்வயர்டு எல்லாமே அதுவே ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணிக்கும். டெஃபினட்டாக நம்மளோட கிச்சனில் இந்த ஆம்னி குக் செஃப் ரோபோட்டை யூஸ் பண்ணுறது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தாங்க தருது. ஸோ இவங்களை பற்றின ஃபர்தர் லிங்க்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. வீட்டுக்கு வந்துட்டோங்க. ஸோ வந்தோடனே நான் இமீடியட்டாக குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம goat வந்து பார்த்தோன்னா two L Bs for twenty five டாலர்ஸ்க்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ மீட்டை பார்த்தாலே தெரியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பர்பஸ்க்காக தான் வந்து நாங்கள் இந்த கடை எவ்வளோ தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இந்த ஃப்ரெஷ் goat வாங்குறதுக்காகவே போயிட்டு வாங்கிட்டு வந்துருவோம். இன்னைக்கு நம்ம biryani தாங்க குக் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மட்டனை வந்து தண்ணிலாம் ஊற்றிட்டு உப்பு, மஞ்சள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் எல்லாம் போட்டு இன்ஸ்டன்ட் பாட்டில் வச்சு ப்ரெஷர் குக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக வந்து மட்டன் வந்து சாஃப்டாக வெந்து வந்துடும். என்னதான் நம்ம ரெஸ்டாரண்ட்ஸ்க்கெலாம் போயிட்டு விதவிதமாக ஃபுட்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி சண்டேஸில் வந்து ஃபேமிலியோட போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி மீட்லாம் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி biryani லாம் வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதே ஒரு தனி சந்தோஷம்தான். அதுவும் வீட்டில் நம்ம நான்வெஜ் குக் பண்ணுறோம் அப்படின்னாலே அந்த ஸ்மெல்லே வந்து அந்த அரோமாவே வந்து நமக்கு அப்படியே பசி எல்லாத்துக்கும் பயங்கரமாக வந்து தூண்டிடும். வெங்காயம், தக்காளி, புதினா, ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் தேவையான மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இந்த பக்கம் நம்ம இன்ஸ்டன்ட் பாட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளோட மட்டன் பீசஸ்லாம் ஃபென்டாஸ்டிக்காக குக் ஆகி செம சாஃப்டாக டெண்டராக இருக்குது. எப்பயுமே இந்த மாதிரி கோட்லாம் வந்து சமைக்கும் போது இன்ஸ்டன்ட் பாட்டில் வந்து ப்ரெஷர் குக் அப்படிங்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணிடுவேன். So forty five minutes pressure cook பண்ணும்போது உங்களுக்கு போன்ஸ்லேருந்து எல்லாமே சூப்பராக வெந்து வந்துடும். ஆக்சுவலி இந்த மட்டன் வேக வச்ச தண்ணியே நம்ம சூப் மாதிரி குடிச்சோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஜஸ்ட் கொஞ்சமாக வந்து பெப்பர் பவுடர் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்ச மட்டன் ப்ளஸ் சூப் தண்ணி எல்லாமே சேர்த்து இப்போ நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரைஸை சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு வந்து ஜீரா சம்பா ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். ஸோ மோஸ்ட்லி நம்ம வீட்டில் வந்து biryani பண்ணுறோம் அப்படின்னா பாஸ்மதி ரைஸோட இந்த ஜீரா சம்பா ரைஸ் தான் வந்து நாங்கள் நிறையா யூஸ் பண்ணுவோம். அவ்வளோதாங்க, நம்ம தம்மும் போட்டு முடிச்சாச்சு. சரி அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அப்படியே அந்த அரோமா வந்து கேட்கவே வேணாம். ஆல்ரெடி வீடு ஃபுல்லாக வந்து செம்ம வாசனையாக இருக்குது. இங்கே நம்ம வீட்டில் ரெண்டு பேர் வந்து ஆல்ரெடி எப்போ ரெடி ஆகும் அப்படின்ட்டு தட்டை வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான்வெஜ் ஐட்டம்ஸ்லேயே அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி biryani செஞ்சு சண்டேஸில் சாப்பிடும்போது தான் அந்த வீக்கெண்டே வந்து நல்லா போய் முடிஞ்ச மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு. இது எனக்கு தெரிஞ்சு எங்களுக்கு மட்டும் இல்லை, லைக் நிறையா பேர்த்து ஒரு ஃபேமிலிஸில் இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட்லாம் எடுத்துட்டு இப்போ ஈவினிங் வந்து எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க ஒரு இன்டோர் play ஏரியாவுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆத்விக் இப்போ ரீசெண்ட் டைமாகவே போகணும் போகணும் அப்படின்ட்டு கேட்டுகிட்டே தான் இருந்தான். நமக்கும் டைம் இல்லாமல் அப்படியே பிஸியாக போயிட்டே இருந்துச்சு. சரி ஃபைனலாக இன்னைக்கு ஈவினிங் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆத்விக்கை கூட்டிகிட்டு வந்தாச்சு. இங்கே இங்கே வந்தோடனே பார்க்கணும், அவனுக்கு குஷி தாங்கலை. ஆத்விக் மட்டும் இல்லைங்க, லைக் என்ன குழந்தைங்களா இருந்தாலுமே இந்த இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா செம்ம ஃபன்னாக எக்ஸைட்டடாக மாறிடுவாங்க. ஏன்னா இந்த இடம் வந்து அந்த மாதிரி, இது கம்ப்ளீட்டாகவே வந்து ஒரு ட்ரம்போலின்காகவே பில்ட் பண்ண ஒரு இன்டோர் play ஏரியா தான் இது. இந்த இடத்துக்கு பேர் வந்து flying ஸ்குவிரல்ஸ் அப்படின்ட்டு. ஸோ அங்கேயே போட்டிருக்காங்க பாருங்க, the world's largest indoor trampoline fun parks அப்படின்ட்டு. இங்கே ஆத்விக் மட்டும் இல்லைங்க, லைக் எல்லா கிட்ஸுமே வந்து பார்த்தோன்னாலே செம ஹாப்பி ஆயிடுவோம் நம்ம. ஏன்னா அவ்வளோ ஃபன்னாக எக்ஸைட்டடாக இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இது எப்படின்னா வந்து ஒரு இன்டோர் play ஏரியா தாங்க. பட் இருந்தாலும் வந்து பயங்கர ஒரு பெரிய இடம். ஸோ ஒரு சைட் ஃபுல்லாமே வந்து Trampoline மாதிரி போட்டு குழந்தைங்க விளையாடிட்டு குதிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்போ இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாகவே எல்லாமே வந்து இன்ஃப்ளேட்டபிள்ஸ் அண்ட் பவுன்சி ஹவுசஸ் தான் இது. என்னதான் வந்து நம்ம இது வந்து குழந்தைங்களுக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவான fun ஏரியா அப்படின்னு சொன்னால் கூட நமக்கு ஏஜ் லிமிட்ஸ்லாம் கூட இங்கே இருக்குது. ஸோ இங்கே இருக்க எல்லா இன்ஃப்ளேட்டபிள்ஸாக இருக்கட்டும், இல்லை Trampoline எல்லாத்துலேயுமே வந்து குதிக்கிறதுக்கு வந்து ஒரு மினிமம் ஹைட் வெயிட் எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கம்ப்ளீட் play ஏரியாவுமே வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இருக்க குழந்தைங்களுக்கு தான் வந்து இன்னும் நல்லா சியூட் ஆகும். ஏன்னா அண்டர் ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்காது இந்த இடத்துலலாம் வந்து குதிக்கிறதுக்கு. இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா எப்பயுமே சரிங்க, ஆத்விக் வந்து குஷி தாங்காது. இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி ஓடிட்டு குதிச்சுட்டே தான் இருப்பான். நம்மளால அவன் பின்னாடி ஓடவே முடியாது. நம்மள மாதிரி பேரண்ட்ஸ்க்கு தான் இங்கே வந்து வெயிட்டிங் ஏரியா மாதிரி ஒரு இடத்துல வந்து கவுச்லாம் போட்டு ரிலாக்ஸாக உட்கார மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. நான் வந்து இங்கே உட்காந்துட்டேன் கொஞ்ச நேரம்.
நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தோம்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்படின்னா மேலேருந்து கீழே குதிக்கணும். பட் கீழே எல்லாமே வந்து உங்களுக்கு சேஃப் ஜோன் தான். குழந்தைங்களுக்கு எதுவுமே வந்து அடிபடாத மாதிரி தான் கம்ப்ளீட்டாகவே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போ வந்தாலுமே ஆத்விக் வந்து ஒரு பத்து தடவையாவது இங்கே போய் போய் மேலேருந்து கீழே குதிச்சிருவான். விஷயம் என்னன்னா, ஒரு இடத்துல எந்த குழந்தைங்களுமே நிக்கிறது இல்லைங்க. ஸோ நம்ம இங்க தான் விளையாடிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இப்படி திரும்பிட்டு பார்க்கங்காட்டியும் பார்த்தோம்னா, நம்ம பசங்க அங்க இருக்க மாட்டாங்க. அப்புறம் நம்ம தேடிட்டு தான் அலைஞ்சிட்டு இருக்கணும். இப்ப பார்த்தீங்கன்னா, அடுத்த ஒரு செட் ஆஃப் கேம்ஸ்க்கு வந்து ஆத்விக் வந்துட்டான். இந்த சைட் பூராமே வந்து பார்த்தோம்னா, அந்த வால் மேல அப்படியே வந்து அந்த கயித்த புடிச்சு ஏறி ஏறி மேல போகணும். அ எக்ஸாக்ட்டா சொல்லணும்னா ராக் கிளைம்பிங் மாரி தான். ஸோ இதுவுமே வந்து எல்லா ஏஜ் கேட்டகரீஸ் ஆஃப் குழந்தைங்களுக்கும் சூட் ஆகுற மாரி தான் டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இது மேல ஏறுறது வந்து எப்படி அப்படின்ற பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட குழந்தைங்களுக்கு அவங்களே வந்து சொல்லுவாங்க. அட் the same time வந்து அவங்க குடுக்குற பெல்ட்ட வந்து நம்ம நல்லா டைட்டா வந்து போட்டுக்கிட்டு தான் மேல போற மாதிரி இருக்கும். ஈவன் அந்த பெல்ட் கூட வந்து கம்ப்ளீட்டா வந்து டைட்டா செக்யூர்டா இருக்கா அப்படின்ட்டு வந்து நம்ம செக் பண்ண வாட்டி தான் நம்மள மேலவே ஏறுறதுக்கு வந்து அலோவ் பண்றாங்க. அவ்வளோதான். இப்ப ஆத்விக்கு போட்ட அந்த பாடியில இருக்க அந்த பெல்ட் கம்ப்ளீட்டாவே வந்து செக்யூரா லாக் பண்ணி டைட்டும் பண்ணியாச்சு. இப்ப அந்த தொங்கிட்டு இருக்க அந்த ரோப்போட எண்ட வந்து இந்த ஆத்விக் பாடியில இருக்க பெல்ட்ல வந்து கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் வந்து குழந்தைங்க வந்து மேல ஏற ட்ரை பண்ணும்போது அ பை மிஸ்டேக் வந்து கீழயே விழுந்தாலும் அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரமா கீழலாம் விழமாட்டாங்க. அந்த ரோப் வந்து ஆக்சுவலி வந்து அவங்கள ஈஸியா வந்து டைட்டா புடிச்சிட்டே தான் இருக்கும்.
You better leave me alone. I'm gonna miss you, but I'll be gone. For me, there ain't no other. But you just couldn't be bothered. You never knew what love is about. It gets me 'cause there ain't no doubt. There is something about you. Thought I was nothing without you. You made me beg and you made me crawl. You played me and you made me fall for you. It's sad but true. You're no good still.
இந்த ராக் கிளைம்பிங் ஏரியாலயே வந்து பார்த்தீங்கன்னா, மல்டிபிள் லெவல்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு லெவலா ஆத்விக் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கான். எல்லாமே ட்ரை பண்ணோம்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப டயர்ட் ஆயிரும். ஸோ உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ ஏறு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் வந்து அவனால முடிஞ்ச அளவுக்கு தம் கட்டி தான் ஏறிட்டு இருக்கான் இப்ப. இந்த மாதிரி அட்வென்ச்சரஸா பண்றதுக்குலாம் வந்து ஆத்விக் எப்பயுமே சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்ஃபேக்ட் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா, இன்டோர்ல பண்ற ராக் கிளைம்பிங் தான். அவனுக்கு ஒரிஜினலாவே பண்ற அந்த அவுட்டோர்ல பண்ற மவுண்டன் கிளைம்பிங் மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஆசை. பட் அதெல்லாம் நீ வளர்ந்து ஸ்ட்ராங்கான வாட்டி, பெருசான வாட்டி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இது மட்டும் பண்ணு அப்படின்ட்டு சொல்லியாச்சு.
Something about you that makes me wanna scream and shout. You left me hanging down and out.
I think you never leave me.
அடுத்ததா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபன்னான game தான். ஸோ இந்த பீம் மேலே அப்படியே நடந்துக்கிட்டு பேலன்ஸும் பண்ணிக்கிட்டு அட் the same time வந்து ஆப்போசிட் பார்ட்டியோட நம்ம வந்து ஃபைட்டும் பண்ணோம். ஸோ இது பார்க்கறதுக்கே வந்து செம்ம ஃபன்னியாக இருக்கும். ஸோ ஆத்விக்கும் அவனோட அப்பாவும் தான் வந்து செம்மையாக வந்து fun பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க.
Still I'm loving you. But I made up my mind. I'm gonna pack my bags, I'll walk out the door. I won't be back, you'll see me no more, no, no.
இந்த சைடு வந்து பார்த்தோன்னா இங்கேயுமே வந்து Trampoline தாங்க. ஸோ விதவிதமாக கலர் கலராக ரகரகமாக வச்சுருக்காங்க. ஆக மொத்தம் அந்த குழந்தைங்களுக்கு வந்து எங்கே போனாலும் குதிக்கிறது ஒன்று தான் இங்கே வேலையே. இந்த மாதிரி குதிச்சுட்டே இருக்கனால வந்து ஸ்கிட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அவங்களே வந்து ஒரு கிரிப் சாக்ஸ் மாதிரியும் கொடுக்குறாங்க. அது ஒரு மாதிரி மேண்டேட்ரி, நம்ம பர்ச்சேஸ் பண்ணி தான் ஆகணும். அது வரும்போதே நம்ம டிக்கெட்ஸ் வாங்கும் போதே அந்த சாக்ஸும் சேர்த்து வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும்.
I sure will miss you when I am gone.
இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆர்கேட் கேம்ஸ் தாங்க. பட் நாங்கள் மோஸ்ட்லி இங்கே வந்து இது ப்ரிஃபர் பண்ணி விளையாட மாட்டோம். ஏன்னா இதுதான் நம்ம வெளியில் எங்கேயாவது மால் அது இது போகணுன்னாலே விளையாடுறது தானே அப்படின்ட்டு. ஆனால் ஆர்கேட் கேம்ஸ்லாம் வந்து டிக்கெட் ப்ரைஸிங்கில் வந்து இன்க்ளூடட் கிடையாது. அதுக்கு தனியாக நம்ம வாங்கி தான் பே பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கும்.
Yeah, I fell for you, sad but true. You're no good, still I'm
almost வந்து நம்மளோட டைம் முடிய போகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். இந்த weekend வந்து நமக்கு சூப்பராக போச்சுன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
the door. I won't be back. You'll see me no more, no, no. You better leave me alone.